நமக்கு முந்நூறு பருத்தி வீரர்களே தெரியும். ஆனால் ஒரு ஒத்த மனுஷன் முந்நூறு பேரை கொண்ட கதை தெரியுமா? உப்போட விலை தங்கத்துண்டி விலையை விட ஜாஸ்தியா? இது எந்த ஊர்ல நடக்கிற அநியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவதானே அப்படின்ற ஒரு பழங்குடி மக்கள் வாஜித் ஷா அப்படின்ற ராஜாவுக்கு முந்நூறு மனைவிகள். பிரிட்டிஷ்காரங்க அந்த ராஜாவுக்கு மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா பென்ஷனை கையில கொடுத்து, உருளைக்கிழங்கோட ரேட்டு மட்டன் விட அதிகம் அப்படின்றதுனாலேயே பிரியாணியில உருளைக்கிழங்கு சேர்த்துருக்காங்களா? எல்லாருக்கும் வணக்கம். வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு நாவல் இல்லை சிறுகதை பற்றி பேசுவோம். ஒரு பயணக்கட்டுரை எடுத்தது அப்படின்றது இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான். பட் வந்து ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அறிமுகம் தேவையில்லை, யுவ புரஸ்கார் விருது பெற்றவர். ஸோ இப்போ இவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர். நம்மளாம் சூரிய உதயத்தை பார்க்கணும்னா நேராக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தானே போவோம். கன்னியாகுமரியில் இருக்கவர் சூரியன் உதிக்கிற நேரத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அருணாச்சல் பிரதேஷ் போறார் பத்தியா? இந்த கன்னியாகுமரி டு அருணாச்சல் பிரதேஷ் டிராவல் தாங்க இந்த புத்தகத்தில் கூடிய பயணக்கட்டுரைகள். இது வந்து ஒரு பர்சனல் டைரி மாதிரியாகவும் இல்லாமல், ஒரு கதை மாதிரியாகவும் இல்லாமல், நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு ஊரை சுற்றி காமிச்சிட்டு நம்மளை சென்னை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுற மாதிரி தான் அந்த கதையாக வந்து ஆரம்பிக்குது. அப்போ திருவனந்தபுரத்துலேருந்து சென்னை ஏர்போர்ட் வரைக்குமான கதையாக கூட எடுத்துக்கலாம். இந்த பயணக்கட்டுரை பேசும்போது ஒரு கண்ணை மூடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கனாலே அந்த அட்வான்ஸ் வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த ஹிஸ்ட்ரி என்ன, அந்த நிலமைப்பு எப்படி இருக்குது, அங்கே வாழக்கூடிய மக்கள் என்ன, அவங்களுடைய உணவு என்ன, அங்கே போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ் என்ன, அவங்க என்னென்ன திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க, அங்கே இருக்கிற ஒரு தெய்வ நம்பிக்கை என்ன, இடத்துல என்னென்ன மாதிரியான விசேஷங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருக்காரு. ஏதோ ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். முதல்ல அவர் கல்கத்தா போகக்கூடிய பார்ட்டு, அந்த கல்கத்தாவில் யுவ புரஸ்கார் விருது வாங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியான தருணம். அடுத்து அருணாச்சல் பிரதேஷ் அப்படின்ற மாதிரி மூணாக பிரிச்சுட்டோம்னா இது ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸை படிக்கூடிய வாசகர்களுக்கு தருது. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டான திருவனந்தபுரம் வருஷத்துல ரெண்டு நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்கன்னா நம்ப முடியுதா? திருவனந்தபுரத்தில் இருக்க மகாராஜா வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு நேரத்தை கொடுக்கும்போது ஒரு பாண்டிங் ஒன்று பண்றாரு. அதாவது வருஷத்துல ரெண்டு நாட்கள் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தெய்வத்தை நீராடலுக்காக கூட்டிகிட்டு வருவோம். அப்படி வரும்பொழுது இந்த விமான ஓடுதளத்தில் கூடிய மண்டபத்தில் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணுவோம் அப்படின்றது அந்த பாண்டிங். ஸோ அந்த பாண்டிங் இப்போ வரைக்கும் மீறப்படாமல் அந்த விமான ஓடுதளம் வந்து ரெண்டு நாளைக்கு வந்து லீவ் விட்டுருக்கான்றது சர்ப்ரைஸான விஷயம் தானே. இப்படி திருவனந்தபுரத்தில் ஆரம்பிக்கிற ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் போயிடுதுங்க. ட்ராவல் பண்ண போறோம்னா நமக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்றதுலேருந்து ஆரம்பிச்சு அங்கே கிடைக்கக்கூடிய உணவுகள்ல இருந்து ரொம்ப ஒரு டீட்டெயிலிங் வந்து ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கொல்கத்தா போறாரு. கொல்கத்தா அப்படின்றது மிக பழமையான நகரம்ன்றது நமக்கெல்லாம் தெரியும். பட் இதனுடைய வரலாற்று எப்படி அழகாக கொண்டு போறாருன்னா, அது கிராமமாக இருந்ததுலேருந்து எப்படி இப்போ கரண்ட் ப்ரெசன்ட்ல வந்து எப்படி மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்குமான ஒப்புமை என்ன அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ரொம்ப அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரைட்டர் வந்து பிரியாணி சாப்பிடலான்னு கடைக்குள்ளே போறாருங்க. பிரியாணியில் பார்த்தா உருளைக்கிழங்கு, அட பாவிகளா அப்படின்னு யோசிக்கும் போது அதுக்கு ஒரு பெரிய வரலாறு, பிரியாணிக்கு ஒரு வரலாறுன்னு யோசிக்கும் போது லக்னோவுக்கு நம்மளை கூட்டிட்டு போறாரு. லக்னோல மகாராஜா வாஜித் ஷா அப்படின்ற ராஜா இருக்காரு. அவருக்கு வந்து நாட்டை ஆளணும் அப்படின்றலாம் தாண்டி, அதாவது நாட்டை ஆளுற வேலைலாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்களுக்கும் அவங்க அப்பாவுக்குமான பாண்டிங்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ பேருக்கு ராஜா அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்காரு. பட் கலை, அந்த நாடகம், இலக்கியம் அப்படின்றலாம் ரொம்ப ஈடுபாடாக இருந்துட்டு இருக்காரு. அந்த இஸ்லாமிய அரசர் தன்னுடைய மனைவிகளோட லீலை அப்படின்ற நாடகத்தை அரங்கேற்ற அளவுக்கு இருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட ராஜா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவர். ஆனா என்ன ஆகுது, பிரிட்டிஷ்காரங்க சூழ்ச்சி செஞ்சு அவர் ஜெயிலில் அடைச்சிடுறாங்க. இதை பத்தி பேசுறதுக்காக அவருடைய அம்மாவும் அண்ணனும் லண்டனுக்கு போறாங்க. அந்த இன்பிட்வீன் கேப்ல ராஜாவோட செகண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணவங்க தன்னுடைய பையன், சின்ன பையன், ஒரு பதினொன்று பன்னெண்டு வயசு இருக்கும், அந்த பையனை கொண்டு போய் ராஜாவா அங்கே உட்கார வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சுவாரஸ்யமா ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த ராஜா வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி பிரிட்டிஷ்காரங்களோட உடன்படிக்கை வந்து ஒரு லட்ச ரூபா மாசம் பென்ஷனோட லக்னோவில இருந்து கல்கத்தாக்கு வரணும், நாடு கடத்தப்படுகின்றார். தன்னுடைய முந்நூறு மனைவிகளை கூட்டிக்கிட்டு, சமையல்காரங்க, வேலைக்காரங்க, இசைக்கலைஞர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு இப்ப அவர் எங்க ஷிஃப்ட் ஆகிறாருன்னா கல்கத்தாக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. வந்தவர் சும்மா இல்லை, இங்கே ஒரு மினி லக்னோ உருவாக்கிடுறாரு. அப்படி அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த உருளைக்கிழங்கு பிரியாணி. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் ஆட்டுக்கறியோட விலையை விட உருளைக்கிழங்கோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்ப அந்த மேட்டு மீத்தனம் தன்னுடைய ராயல் அப்படின்ற விஷயத்த காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே அந்த உருளைக்கிழங்கு எடுத்து மட்டன் பிரியாணில போட்டு சமைக்கிற அந்த ஒரு ரெசிபியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. பிரியாணி சாப்பிட்ட கடை, அந்த கடை பேர் என்ன தெரியுமா? Peter Gate. அந்த காலகட்டத்தில் கல்கத்தா இருக்கிறவங்களாம் கிரிக்கெட்னா அவ்வளோ ஒரு பைத்தியமா இருந்தாங்க. அந்த லண்டன்ல இருக்கிற ஸ்டேடியத்துல வளர்ந்த ஒரு பூனை பேர் தான் பீட்டர். அதோட ஞாபகார்த்தமா இங்க வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டல் இருக்க தெருவோட பேர் என்ன தெரியுமா? Park Street. இந்த பார்க் ஸ்ட்ரீட் அப்படின்றது பாதாம் தலா அப்படின்ற மாதிரி ஆயிரத்தி அறுநூறுகள்ல இருந்து பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு சதுப்பு நிலமா இருந்துச்சு. அப்போ ஆயிரத்தி அறுநூறுகள்ல நவாப் கிட்ட இருந்து பிரிட்டிஷ்காரன் வராங்க. அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்களெல்லாம் குடியேற்றம் பண்ணி ஒரு பெரிய ஒரு இரவுல தூங்கா நகரமா இருந்தது. அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ல இந்தியர்களுக்கு அனுமதி கிடையாது. டோர் தரக்கூடிய ஆளா இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் தான் இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் இந்தியர்கள் வந்து உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து டான்ஸு பாட்டுன்னு சொல்லி ரொம்ப அதகலமா இருந்திருக்கு அந்த இடம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரியாணி ஆரம்பிச்சு கொல்கத்தாவுடைய மொத்த ஹிஸ்டரியுமே ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருக்காரு. ஒரு மெல்ட்டான ஒரு மூமெண்ட் அப்படின்னா அவர் யுவ புரஸ்கார் விருது வாங்கின அந்த தருணம் தான். அதுல ஒரு இடத்துல அழகாக சொல்லியிருப்பாரு, அந்த விருது வந்து கை நழுவி போயிடுமோ, அதாவது வாங்குறாரு ஸ்லிப்பாய் கீழே விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி இறுக அப்படியே பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எழுதுற அந்த ஒரு மொமெண்ட்டை வந்து அது எப்படி எப்படி சொல்றது, அங்கீகாரம்ன்றது பெரிய விஷயம் தானே, அதுவும் இவ்வளோ பெரிய அவார்டா அப்படின்ற மாதிரி அதை படிக்கிறப்ப எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் ஒவ்வொரு ஆளை வந்து ப்ரெசென்ட் பண்ணி ஒரு அவார்டு கொடுக்குறாங்கன்னா சாதாரணமான விஷயமா? ஒரு இந்தியாவே இணைக்கிற மாதிரி தானே அந்த ஒரு ஈவெண்ட்டு. அவார்டை வாங்கி அப்படியே பெட்டிக்குள்ள வச்சுட்டு அப்படியே என்ன பண்றாரு, ஒரு ட்ராவலை வந்து கண்டினியூ பண்றாரு. இது வந்து ஒரு குரூப் ட்ராவல், டாக்டர் நிவின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேரோட வந்து பயணப்பட்டுட்டு இருக்காரு. அப்படியே அஸ்ஸாம் வழியா போகும்போது பார்த்தோம்னா நம்ம ஊர் பொங்கல் மாதிரி அங்கே பிஹு அப்படின்ற மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்படியே டிட்டோவா நம்மளோட பொங்கல் மாதிரி தாங்க இருக்கு அந்த ஃபெஸ்டிவலும். இருக்கிற மோன்பா இனக்குழுவை பத்தி பேசுறாங்க. அப்படி பேசும்போது நம்ம இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் நடுவில் போட்டிருக்கூடிய மக்மோகன் அப்படின்ற ஒரு லைன் கோடை பத்தி பேசிட்டு இருக்காரு. அது பிரிட்டிஷ்காரங்களால போடப்பட்ட ஒரு லைன் கோடு. அங்கிருந்து நம்ம திபெத்தையும் இந்தியாவும் பிரிக்கப்படுது. ஆனாலும் கூட இங்கிருந்த மக்களும் அங்கிருந்த மக்களும் ஒரு மரபு ரீதியாக ஒரு தாய் வழி பிள்ளையா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மோன்பா இனக்குழு அப்படின்றது ஆறாவது மோன்பா இனக்குழு இருக்கிறது தான் ஒரு தலாய் லாமா பதவிக்கு வரார் அப்படின்னும் போது இன்னும் நெருக்கமாகுது நம்ம இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் நடுவுல.
மோன்பா கூட என்னதான் புத்த மதத்தை சார்ந்திருந்தாலும் கூட அதுக்கும் முன்னாடி ஒரு மதம் இருக்கும்ல, அந்த பான் மத நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த மக்களுடைய நாகர் வழிபாடு அப்படின்ற மாதிரி ரொம்ப டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காரு. போன புத்த மடாலயங்கள், அந்த புத்த மடாலயங்கள் இருக்கக்கூடிய பிரார்த்தனை உருளைகள்னு சொல்லி அது ஒரு ஜேர்னல் ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு. நம்ம போக போக என்ன பண்றோம்னா அவருடைய ஒரு பனிப்பொழிவுக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு ஃபீலிங் இருக்குதுங்க. அதாவது இந்த புக்கை படிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய டிராவல் பண்ணி அப்படியே மனசே இல்லாமல் அந்த இடத்த பிரியிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அவருடைய எழுத்துக்களுக்கு இருக்கு. அவ்வளோ யதார்த்தமான நடையில ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் சேலாபாஸ் அப்படின்ற இடம். அந்த சேலாபாஸ் அப்படின்ற இடத்துக்கு போனோம்னாலே நமக்கு ஒரு ஃபீல் என்ன வரும்னா ஆன்மீகமும் வீரமும் கலந்த இடமா இருக்கு. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு லைன் கோடு இருந்துச்சு இல்லையா, அப்புறம் யாரும் நம்மளை அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல இந்திய ராணுவப்படை கொஞ்சமான பர்சன்ஸ் மட்டும் தான் இருந்திருக்காங்க. அந்த பக்கம் சீன ராணுவப்படை அதிகமா இருந்திருக்காங்க. ஒரு எதிர்பாராத மொமெண்ட்ல சீன ராணுவம் இந்திய ராணுவத்தை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து ஃபோன் வழியா ஹையர் அஃபிஷியலுக்கு சொல்லலாம்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபோன்லாம் துண்டாயிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சமான பீப்புள் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி சண்டை போட ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது அவங்ககிட்ட ஆயுதமே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்பதான் அவங்க சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. நேராக சீனானுடைய ராணுவத்துக்குள்ள நுழைஞ்சு அந்த ஆயுதத்தெல்லாம் கைப்பற்றணும் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. அப்படி ஆயுதத்தை கைப்பற்றின்னு வரும்போது நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஒரே ஒத்த ஒரு மனுஷன் மட்டும் தான் மிஞ்சிருக்காரு. அந்த ஒரு மனுஷன் ரெண்டு பழங்குடி பெண்களுடைய ஹெல்ப்னால கிட்டத்தட்ட ஒரு செவன்டி டூ ஹவர்ஸுக்கு மேலே வந்து அந்த சீன ராணுவத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது இங்கே சுடுவாரு, அங்கேருந்து ஓடி போய் அங்கே சுடுவாரு, அங்கேருந்து இங்கே சுடுவார் அப்படின் போது அந்த சீன ராணுவம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம கொஞ்சம் பேர் தான் இருக்காங்கன்னு நினைச்சோமே, இங்கே பார்த்தா இவ்வளோ பேர் நம்மளை அட்டாக் பண்றாங்க, அப்போ எவ்வளோ ராணுவ வீரர்கள் இந்தியா சார்பாக இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பயத்து பின்வாங்குற அளவுக்கு போயிருக்கு. ஒரு டூ த்ரீ டேஸ் கழிஞ்சதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கு இது ஒத்த ஆள் தான் நம்மளை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லி பயங்கரமான கோவம் சீனாவுக்கு. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த ஒத்த ராணுவ வீரர் சீன வீரருடைய முந்நூறு பேரை சாகடிச்சிட்டார். சீன ராணுவம் முன்னோக்கி தைரியமா வருது, அப்படி தலையை வந்து வெட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒரு வீரத்தையே நினைவு கூறுற மாதிரியான ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்றாரு. அந்த இடத்துல அவருடைய நினைவிடம் அமைக்கப்படுது. சீன ராணுவம் அதுக்கு பின்னாடி அவருடைய தலையில்லாத ஒரு உடல் பாகத்தை வந்து ஒரு மெட்டலால செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு ஸ்டோரி போயிட்டு இருக்குது. ஒரு பழங்குடி பெண்ணினுடைய பேரை வந்து அந்த இடத்துக்கும் ஆஹ் இன்னொரு அருவிக்கு வந்து அந்த இன்னொரு பெண்ணினுடைய பேரையும் வந்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்படியான கதை வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட ஒரு டிராவல் வீலாக் அப்படின்னும் போது இதை நம்ம ரொம்ப ஈஸியாக கடந்து அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு டிராவலிங் சீக்வன்ஸ் வந்து தோண ஆரம்பிக்குது. ஓகே, அடுத்த ஒரு மெல்டான மூமெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வாரணம் அப்படின்ற புக்கை வந்து தவாங் அப்படின்ற இடத்துல வந்து ராணுவ வீரர்களை வச்சு ரிலீஸ் பண்ணதுதான் அடுத்த மெல்ட்டிங்கான ஒரு மூமெண்ட்டாக குறிப்பிடுறாரு. நினைச்சு பாருங்க, நம்ம புக்கில் ரிலீஸ் பண்ணோம்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம், எத்தனை பேர் கூப்பிட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் தான் போகிற இடத்துல தான் ஆசைப்பட்ட மாதிரி ராணுவ வீரர்களை வச்சு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது சின்ன வயசுல ரொம்ப ஆசைங்க, ஒரு பனிப்பொழியக்கூடிய இடத்துல போய் நிற்கணும், அங்கே போய் ஜாலியாக விளையாடணும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுக்குரிய ஒரு மனோபாவத்தோட தான் அந்த புக்கை வந்து எழுதியிருக்காரு. இருக்கு எங்கே பார்த்தாலும் பனிப்பொழிவு எல்லா இடத்துலையும் வெள்ளை வெள்ளையா இருக்கு, நடக்கும்போதே கால் வழுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லி அந்த டிராவல் டீட்டெயிலையும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுது, நம்ம வந்து வெஹிக்கிள் எடுத்து போனால் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுது, நம்ம என்னென்ன ப்ரிகாஷன்ஸோட போகணும் அப்படின்ற மாதிரி செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அழகான வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்போ இவருடைய டிராவல் வீலாக் அப்படின்றது ஆஸ் யூஸ்வல் நம்ம யூடியூப்ல பார்க்கறது மாதிரி ஆஹா போனாங்க அப்படி இருந்ததுங்க அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப டீட்டெயிலிங் இருக்கிறதுனால தான் இது இவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து பழங்குடி மக்களை பற்றி பேசியிருக்காங்க. பெரும்பாலானவங்க பழங்குடி மக்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. யாருக்கா தெரியுமா உப்போட விலை தங்கத்தோட விலையை விட அதிகம்னு சொல்லி? ஆனால் அப்படி நடந்திருக்குங்க. ஏன்னா அந்த மக்களுக்கு உப்பு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம் அப்படின்றதுனால அந்த தங்கத்தை பதுக்கிறது போல இந்த உப்பை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. அப்பதான் அந்த மக்கள்லாம் முடிவெடுக்கிறாங்க, உப்பை ஏன் நாமளே தயாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அவங்களே உப்பை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த டீட்டெயிலையும் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து அங்கே வாழக்கூடிய பழங்குடி பெண்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக வந்து தன்னுடைய வீட்டு வேலை தொழில் அப்படின்றதுல வந்து ரொம்ப ஈக்குவலாட்டி காட்டுறாங்க அப்படின்றதையும் அங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா அந்த நிலத்துல வந்து நெல்லையும் விளைவிக்கிறாங்க, அதே நேரத்தில் மீனும் வளருது அப்படின்ற மாதிரி எப்படி வந்து பிரிக்கிறாங்கன்னா அன்றைய காலகட்டம் போல மூங்கில பயன்படுத்தி மட்டுமே அந்த வாட்டர் ஃப்ளோவுக்கு அந்த மீனையும் நிலத்தையும் பிரிக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வீடே மூங்கிலால் தாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையான அந்த மக்களை பற்றி, அப்புறம் அருணாச்சல் பிரதேசனுடைய இலக்கியம், அவங்களுடைய தொழில், அவங்க சாப்பிடக்கூடிய உணவு, என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி செமையாக கொடுத்துருக்காங்க இந்த புக்கு. உண்மையிலே இந்த புக்கை நீங்கள் படித்து முடிக்கிறப்ப நம்ம ஏன் தான் அங்கேருந்து கிளம்பி வந்தோமோ அப்படின்ற ஃபீலை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. ரொம்ப அருமையான புத்தகம், கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் ரேணு சதீஷ். நன்றி, வணக்கம்.